வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Kandasamy. Psychology class. இது வந்து ரெண்டாவது கிளாஸாக நான் உங்களுக்கு இதில் கொடுக்க போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி வழக்கம் போல நம்ம சொல்லக்கூடிய ஒரு குட்டி கதை. இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த ரெண்டு சிங்கங்களுடைய தோற்றத்தை பாருங்க. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் சார், ஒன்றும் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா மிகவும் ஆக்ரோஷமா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதுவாக இருக்கும். இங்க எடுக்கிற மெசேஜ் வந்து அந்த ஆக்ரோஷம் சாது, இதுதான் நம்ம இங்க எடுக்க போறோம். இப்போ என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த சிங்கம் வந்து காட்டுல வேட்டையாடி பசி, இந்த மழை, வெயில், இதுக்கெல்லாம் எத்தனை துன்பங்களையும் தாங்கி அடுத்த வேலை, அதாவது சாப்பாடுக்காக வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உணவு தேடல் ஒரு சில நேரங்கள் கிடைக்கலாம், கிடைக்காம கூட போகலாம். ஸோ அந்த ஏக்கத்தையும் அந்த துக்கத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு போராடி தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வரக்கூடிய ஒரு சிங்கம் ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரி நான் இதுல காட்டியிருக்கேன். இது சாதுவா இருக்கிறது வந்து ஜூல வளருது. என்ன அப்படின்னா, அதுக்கு தேவையான சாப்பாடு வந்து கொண்டாந்து போட்டுருவாங்க, சாப்பிட்டு அப்படியே படுத்துவீங்களா, சாப்பிடும் தூங்குறோம், சாப்பிட தூங்குறோம். இந்த இது என்னன்னா, அந்த ஜூல இருக்கக்கூடிய அந்த சிங்கத்துக்கு வந்து அந்த போராட்ட குணம், அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து எப்படியாவது நம்ம செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு அந்த எண்ணம், அந்த டார்கெட், அந்த குறிக்கோள் வந்து இதுக்கு இருக்காது. பட் இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நம்ம அடுத்த வேலை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு மூமெண்ட்லையும் பாத்தீங்கன்னா அது அதிகபட்சமான ஒரு போராட்டத்தோட இருக்கும். ஸோ இன்னைக்கு நான் சொல்ல ஒரு விஷயம், நாம இந்த சிங்கம் மாதிரி, அதாவது இது போராடக்கூடிய இந்த சிங்கம் மாதிரி நம்மளுடைய குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு படிச்சுதான் ஆகணும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா, கஷ்டப்பட்டு மீன்ஸ் இப்ப நம்ம கொஞ்ச நேரம் படிக்கணும்னா அது ஒரு மைண்ட் செட்ல நமக்கு இருக்கும். அதையும் மீறி இப்போ ஒரு மணி நேரம் படிக்கணும் அப்படின்னா அடுத்து ஒரு மணி நேரம் சீரியல் பார்த்துட்டு படிக்கலாம், நாடகம் போயிட்டு இருக்கு, பாக்கியலட்சுமி என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் படிக்கும்பொழுது பாத்தீங்கன்னா அங்க டைவர்ட் ஆயிடும். இப்ப இங்க நான் என்ன சொல்றேன்னா, சீரியலெல்லாம் பார்க்காதீங்க, எதையும் பார்க்காதீங்க, சினிமாவோ மொத்த டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல BEO exam போய் உட்கார்ற வரைக்கும் எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் நமக்கு வேண்டாம். இங்க என்னன்னா, ஒரு மணி நேரம் படிக்கிறது வந்து ஆர்வத்துல படிச்சிருவோம், அடுத்த ஒரு மணி நேரம் டல் ஆயிடும். சோ அந்த டல்லான நேரத்திலும் படிக்கிறதுக்கு பேரு தான் கஷ்டம். கஷ்டப்பட்டு நம்ம படிக்கணும்னு சொல்றது இந்த ரீசன். ஆனா முழுமையா ஆர்வத்தோடு நம்ம படிச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக எந்த நேரமும் நமக்கு கஷ்டம்ன்ற ஒரு விஷயம் இருக்காது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட தூரம் டிராவல் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது நம்ம கொஞ்சம் தூரம் படிச்சதுக்கு அப்புறம், ஒரு கொஞ்ச நாள் படிச்சதுக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்டிங்ல வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஒரு மணி நேரம் படிக்கிறது, அதாவது கால் மணி நேரம் படிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். நம்ம உட்காரு சிட்டிங் உட்காரதே பெரிய விஷயம். ஒரு குறிப்பிட்ட நாள் படிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அது மேல ஒரு விதமான ஆர்வம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் எந்த நேரமும் படிச்சுட்டே இருப்போம். சோ அந்த மாதிரி ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். ஆர்வம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து, அதாவது என்னன்னா, இதை வந்து படிச்சுட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியும், அதே மாதிரி ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 வருஷம் ஒரு வேலையை வந்து அவங்க செஞ்சுட்டாங்கன்னா அது இருக்கக்கூடிய நுணுக்கம் தெரிஞ்சுக்குவாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னா நாம ஒரு குறிப்பிட்ட நாள் சிட்டிங் அந்த உட்கார்ற பழக்கம் வந்துருச்சு அப்படின்னா அது வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். ஸோ அந்த உட்கார்ந்து படிச்சு அது மேல இருக்கக்கூடிய ஆர்வம், நாளைக்கு நான் அந்த டைமுக்கு நான் உட்கார்ந்து அந்த கண்டென்ட் மனப்பாடம் பண்ணி தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு சூழ்நிலைக்கு நீங்க எப்போ வர்றீங்களோ அப்ப இருந்துதான் நீங்க உண்மையாவே படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? சோ நம்மளுடைய குணம் என்ன அப்படின்னா, ஜூல வளர்ந்து கிடைச்சதெல்லாம் சாப்பிட்டு நம்ம பாட்டுக்கு அமைதியா உட்காந்துட்டு ஒரு போராட்ட குணமும் இல்லாம தன்னுடைய இயல்பே என்னன்னு தெரியாம இருக்கிற அந்த பழக்கத்தை கைவிட்டுட்டு எந்த நேரம் போராடணும், நம்ம படிக்கணும், BEO exam pass பண்ணணும், அடுத்த எக்ஸாம் அடுத்து வந்து நம்ம போஸ்டிங் வேற சமுதாயத்தில் எந்த அளவுக்கு முன்னேறிட்டு போகணும் அப்படின்றதுக்கான அந்த முன்னேற்றத்தை நோக்கி நம்மளுடைய அந்த போராட்ட குணத்தை ஒவ்வொரு நாளும் வளர்த்துக்கணும். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைக்காலஜி கிளாஸஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மரபா இயற்கையா, அதாவது சூழ்நிலையா அப்படின்னு சொல்லக்கூடிய மனித வளர்ச்சியினுடைய முன்னேற்றம் அந்த யூனிட் 1ல நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து இருக்கிற ஒரு கண்டென்ட் தான் மரபா இயற்கையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது மரபு சூழ்நிலை. இது வந்து குழந்தை வளர்ச்சியில மரபு சூழ்நிலைன்னு சொல்லிட்டு நம்ம இதுல பார்ப்போம். ஒரு மனிதனை உருவாக்குறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது மரபா இயற்கையா அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. இது எப்படின்னா முட்டையிலிருந்து கோழி வந்ததா இல்ல கோழிலிருந்து முட்டை வந்ததா அப்படின்ற மாதிரி தான் இந்த கண்டென்ட். ஆனா உண்மையில் நடக்கிறது பாத்தீங்கன்னா மரபு மட்டுமோ அல்லது சூழ்நிலை மட்டுமே மனிதனை வந்து உருவாக்குறது இல்லை. வளர்றதுக்கு அது உருவாக்குறதுக்கும் வளர்றதுக்கு காரணம் அது அமைகிறது கிடையாது. ஆனா மரபு சூழ்நிலை ரெண்டுமே மனித வளர்ச்சிக்கு காரணமா அமையுது. மனிதனுடைய வளர்ச்சிக்கு மரபு சூழ்நிலை இதுகளுடைய பங்கு பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக சில ஆய்வுகள் பத்தி நம்ம இதில் பார்ப்போம். ஏன்னா நம்ம சைக்காலஜி வந்து எதுக்கு ரிசல்ட்டை தெரிஞ்சிருச்சு, எதுக்கு மேல என்ன சார் அதை நம்ம பார்க்கணும். சைக்காலஜியில பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்னும் உள்ள யார் யார் என்னென்ன ஆய்வு செஞ்சிருக்காங்க, என்னென்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்கிறத நம்ம இதில் பார்க்கணும். அதுதான் நமக்கு எக்ஸாம்பிள் கேள்வியை கேட்பாங்க. மரபு ஜீன்களை வரக்கூடியது. ஒரு சில பேர் பாத்தீங்க அப்படின்னா பாரு அவன் அப்பா மாதிரியே இருக்கான் பாரு, ஒரு சில பேர் பாரு அவங்க தாத்தா மாதிரியே இருக்காங்க பாரு. அந்த பழக்கங்கள் வந்து அது மரபு நிர்ணயிக்கிறது. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க அமெரிக்காவில் போயிட்டு ஒரு குடும்பம், ஒரு தமிழ் குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அங்க தமிழர்களா நீங்க அங்க போய் வளர்ந்தாலும் அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை சுத்தியும் காலையில எந்திரிச்சு வெளியில வந்து ஒரு பக்கம் போயிட்டு வர்றதுல இருந்து எல்லாமே இங்கிலீஷ்ல தான் அங்க பேசிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த சூழ்நிலை இங்கிலீஷ்ல இருக்கும் பொழுது நமக்கும் இங்கிலீஷ்ல தான் பேசணும், இங்கிலீஷ்ல தான் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது இங்கிலீஷ் தான் மைண்ட் செட் ஆகும். என்னதான் நீங்க தமிழர் குடும்பமாக இருந்தாலும் சூழ்நிலை தமிழாக இருந்தால், ஐ மீன் இங்கிலீஷாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த இதுக்கு அடாப்ட் ஆயிடுவீங்க. ஸோ இது வந்து சூழ்நிலை. அப்ப மரபுங்கிறது மரபுக்குள்ள தமிழ் இருந்தாலும் சூழ்நிலை நம்மளை மாற்றி வைக்கும் அப்படிங்கிறனால ஸோ இந்த மரபு சூழ்நிலை ரெண்டுமே முக்கியம் தான் அப்படிங்கிறது நம்ம ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். பட் இங்க இருக்கக்கூடிய ஆய்வுகள் ஒவ்வொருத்தரும் என்னென்ன சொல்லிருக்குன்னு பார்க்கணும். அதாவது கார்சன் பாருங்க, காட்டார்டு பாருங்க, இந்த மாதிரி ஆய்வுகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கிறது தான் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் கேட்கக்கூடிய கேள்விகள். சரி, இந்த தலைப்புல பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில இருக்கிற அந்த ஒற்றுமைகள் வேற்றுமைகள் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரே மாதிரியான சூழ்நிலையிலையும் மாறுபட்ட சூழ்நிலைகளையும் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு கரு இரட்டைகளாக இருக்கட்டும் இல்ல இரு கரு இரட்டைகளாக இருக்கட்டும், இவங்களை வச்சு பரிசோதனை செஞ்சு பார்க்கறது, இந்த மாதிரி சில விஷயங்களை பத்தி நம்ம இதில் பார்க்கலாம். சரி, மரபோட முதல்ல மரபனுடைய முக்கியத்துவம் என்ன, மரபனுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய ஆய்வுகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒட்டு ரக செடிகள், இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம செம்பருத்தி பூ செடி இருக்கும், நம்ம சின்ன வயசுல அதில் பார்த்துருப்போம். அந்த ரெண்டு தண்டுகளை வெட்டி எடுத்து சைட்ல அப்படியே பிளேடால நம்ம அப்படியே சீ விட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை ரெண்டையும் ஒட்டி கட்டி விட்டோம்னா அது ஒரு புது விதமான செடியை நமக்கு வரும் இல்லைங்களா? சொன்ன மாதிரி ஒட்டு ரக செடிகளை உருவாக்குற சோதனைகளும் ஒரு குறிப்பிட்ட விதத்துல கலப்பன விலங்குகளை உருவாக்குற சோதனைகளும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கழுதை, ஒரு குதிரை, இதுக்கு வந்து அந்த கோவேறு கழுதைன்னு சொல்ற பாருங்க, அந்த மாதிரி அந்த கலப்பின விலங்குகளை உருவாக்குற சோதனைகளும் இதெல்லாம் நம்ம பண்ணி பார்த்திருக்கோம். ஏற்கனவே நம்ம ஆய்வுகளை செஞ்சிருக்காங்க. இந்த குணநலங்களை மாத்தி அமைக்கிறதுல மரபோட முக்கியத்துவம் பார்க்கறப்ப அதிசயமா இருந்தது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம். ஒரு குழந்தைக்கு அதோட முன்னோர்கள் கிட்ட இருந்து, அதாவது தன்னுடைய பேரண்ட்ஸ் ஆகட்டும், அதுக்கு தாத்தா பாட்டி ஆகட்டும், முன்னோர்கள்ட்ட இருந்து ஜீன்கள் வழியா கடத்தப்படுற குணநலன்கள் வந்துட்டு எப்படி முதிர்ச்சி அடையுது அப்படின்னு ஆராயிற சோதனைகள் மரபோட முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துது. ஸோ மரபுகளுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது சொல்லுவோம். உதாரணத்துக்கு பிறந்த ஒரு சில மணி நேரங்கள்லயே பாத்தீங்கன்னா ஒரு கன்றுக்குட்டி, ஒரு மாடு வந்து கன்று போட்டுச்சோம்னா அந்த கன்றுக்குட்டி பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல நடக்க தொடங்கிறது. கன்று குட்டி அது பிறந்த உடனே நடக்க ஒரு கொஞ்ச நேரத்துல நடக்க தொடங்கிதான். ஆனா மனித குழந்தை நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளவுங்க, 10 மாசங்களுக்கு மேல ஆகுது. அதுக்கப்புறம் தலையில நடப்பாங்க, அது வேற விஷயம். சோ 10 மாசங்களுக்கு தேவைப்படுது மனித குழந்தை. அப்போ கன்றுக்குட்டி மாதிரி மனுஷன் பிறந்த உடனே நடக்க தொடங்கியிருந்தா, அப்பவே பைக் ஓட்ட தெரிஞ்சிருந்தா எத்தனை பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கும் இல்லையா? சோ இதுதான் வித்தியாசமே. இந்த மரபுகள்ல வரும்பொழுது என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது காஸ்டன் ஆய்வு, இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இவர் செஞ்ச ஒரு ஆய்வு என்னன்னா 800 ஆங்கில குடும்பங்கள், 800 குடும்பங்கள்ங்க, குடும்பத்துல ஒரு 4-5 பேர் இருக்கலாம், உறுப்பினர்கள் இருக்கலாம். சோ 800 ஆய்வு குடும்பங்கள், ஆங்கில குடும்பங்கள், அதாவது பாருங்க பிரிட்டிஷ்காரன் குடும்பத்தில், இந்த இங்கிலீஷ்காரங்க அந்த குடும்பங்கள்ல இருந்து ஒரு 800 குடும்பத்தை செலெக்ஷன் பண்ணி அதுல 977 மேதைகள், இது நல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க, 977 மேதைகளை கண்டுபிடிச்சு அவங்களுடைய சொந்தக்காரங்க உறவினர்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தப்போ அவங்கள 537 பேர் பேரு புகழ் இருக்கிறவங்களாகவும் திறன் வாய்ந்தவர்களாகவும் இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஃபாரின்ல. ஆனா ஒப்பீடு செய்யற வகையில பாத்தீங்கன்னா அதே 977 சராசரி நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட உறவினர்களை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தப்போ வெறும் 4 பேர் மட்டும்தான் புகழ் மிக்கவங்களா இருந்திருக்காங்க. சோ இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா மேதைகள் மேதைகள் இருந்து தான் உருவாகிறாங்க, வர்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம இருந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி கட்டார்டு, இவருடைய ஆய்வை நம்ம எடுத்துக்கணும். இந்த கட்டார்டு என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா, இவருடைய ஆய்வுல வந்து இவர் ஒரு மனவளர்ச்சி குன்றிய ஒரு மனைவி, மனைவி மீன்ஸ் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி, இவர் இல்ல, கட்டாடு இல்ல, கல்லார்க்குன்ற ஒரு போர் வீரர், இங்க இருக்கக்கூடிய காளிகாக் அப்படிங்கிற ஒரு போர் வீரர், அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா மனவளர்ச்சி குன்றிய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்காரு, சாதாரண ஒரு பெண் ஒருத்திய கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சோ இந்த 2 பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்காரு. இப்ப கல்யாணம் செஞ்சுட்டு அந்த கள்ளிக்காக் அப்படிங்கிற போர் வீரனுடைய பரம்பரை வழித்தோன்றர்களை ஆராய்ச்சி பண்ணி பாக்குறப்போ, அந்த பரம்பரை பரம்பரை அவங்களுடைய வழித்தோன்றர்களை ஆராய்ச்சி பண்ணி பாக்குறப்ப மனவளர்ச்சி குன்றிய மனைவியோட அந்த வழித்தோன்றர்கள் பாத்தீங்கன்னா 480 பேர்ல 48 பேர்கள், அதாவது 10% பேர் சாதாரணமாகவும், மீதி 432 பேர் குடிகாரர்களாகவும் குற்றவாளிகளாகவும் மனவளர்ச்சி குன்றியவங்களாகவும் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு ஆய்வு இதுல தெரிஞ்சுக்கலாம். ஆனா சாதாரணமான மனைவியோட அந்த வழித்தோன்றர்கள் பாத்தீங்கன்னா 49% பேர், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இல்ல சாதாரண மனைவியோட இது வந்து 49% பேர் சாதாரணமான ஆண்களாகவும் பெண்களாகவும் இருந்தாங்க. சோ இந்த கிரிமினல்கள் அந்த மனவளர்ச்சி குன்றியவர்களாக உருவாகிறதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய அந்த ஜீன்களாக இருக்கும் அப்படின்ட்டு இவருடைய ஆய்வு சொல்லப்படுது. அடுத்து இன்னொருத்தருடைய ஆய்வு பாருங்களேன்.
பர்ட் அப்படிங்கிற அந்த நுண்ணறிவு சோதனை வந்து அந்த ஆய்வு வந்து அவர் செஞ்சுட்டு அதுக்கு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காரு. இது இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்ல கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. இவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா 0% எந்த வித ரத்த உறவும் இல்லாதவர்களுக்கு இடையில நுண்ணறிவு வெறும் 0 தான். அதே மாதிரி 12.5% எதுக்கான தாய் வழி அல்லது தந்தை வழி, அதாவது முதல்நிலை உறவினர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு, தாய் வழி இல்லைன்னா தந்தை வழி, அந்த முதல்நிலை அவங்களுக்கு இடையில இருக்கிறது 12.5% அம்சம் சொல்லுவாங்க. ஒருத்தருடைய மாமா அல்லது அத்தை அல்லது அவங்களுடைய வாரிசுகளுக்கும் அவருக்கும் இடையில ஒருத்தருக்கு இருக்கார் பாருங்க, அவருக்கும் அவங்களுடைய மாமா அத்தை இவங்க இல்லைன்னா அவங்களுடைய வாரிசுகள் இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு 25 அப்படின்னு சொல்லுவோம். அத்தை மாமா 25 மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, இங்க பேரன் தாத்தா பாட்டி, இது என்ன சொல்றேன்னா பேர குழந்தைகளுக்கும் தாத்தா அல்லது பாட்டிக்கும் இடையில இருக்கிற நுண்ணறிவு 25, இதுவும் 25. அடுத்து 50 என்ன சொல்றோம்னா பெற்றோர்கள் குழந்தைகள். இப்ப டைரக்டா பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நுண்ணறிவு வந்து பாத்தீங்கன்னா 50 அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உடன்பிறப்புகளுக்கு இடையில இருக்கிறது வந்து 50 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இருக்கரு இரட்டையர்கள் வந்து அதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இப்போ ஆண்கள் வந்து 23 ஜீன் குரோமோசோம்கள், ஆண் 23 பெண் 23 2 46 பொழுது அங்க அதாவது இரட்டையர்கள் எப்படி பிறக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், ஏற்கனவே நம்ம அதில் படிச்சிருப்போம். ஸோ கருவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டு இரண்டு அந்த விடுபடும் பொழுது அங்க கரு உருவாக வந்து இரண்டு இரண்டு இதா பண்ணும்போது அந்த ஒரு இரட்டையர்கள் சொல்றோம். ஒரே கரு வந்து இரட்டு ரெண்டு ஜீன்கள் இருக்கும்பொழுது அதுல ஒரு இரட்டையர்கள் நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம அதை டீஃபா நம்ம பார்க்கும்பொழுது அந்த டாபிக் வரும்போது நம்ம முழுசா பார்த்துக்கலாம். அந்த குரோமோசோம்கள் XY குரோமோசோம்கள் முழுமையா நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போ இங்க இருக்கிறது இரு கரு இரட்டையர்களுக்கு இடையில 50 அப்படின்ற ஒரு விஷயத்தை மேல் வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒத்த இரட்டையர்கள், ஒரே மாதிரி அந்த இரட்டையர்கள் வந்து 90 அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்போ சூழ்நிலையுடைய ஆய்வுகளை வந்து நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் பார்த்தது மரபு, இது வந்து ஜீன்கள் வழியாக வரக்கூடிய அந்த மரபு. பட் இங்க வாழக்கூடிய அந்த சூழ்நிலைகளுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய அந்த ஆய்வுகள் பார்த்தோம் அப்படின்னா அசாதாரண சூழ்நிலை என்ன அப்படின்னா அசாதாரண சூழ்நிலை காரணமா வளர்ச்சியில் ஏற்படக்கூடிய அசாதாரணமான மாற்றங்களை கண்டுபிடிச்சாங்க. எப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ், அதாவது உரை குளிர் பெட்டியில் வந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு மீனுடைய கரு முட்டை வச்சு வளர்த்துட்டு வந்தாங்க. கருமுட்டை, மீனுடைய கருமுட்டை வச்சு வளர்த்தாங்க. அந்த நடுபாகத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கண்ணோடு இருக்கக்கூடிய மீனா அது உருவாகுது. இதே மாதிரி ஆர்டிக் துருவத்துல அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கூலிங்கா இருக்கும் இல்லையா? அந்த ஆர்டிக் துருவ பகுதியில் பிரதேசத்துல இருக்கக்கூடிய முயல்கள் இருட்டறையில் வளர்க்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய இந்த முயல்கள் ஆர்டிக் துருவ பிரதேசம் முயல்கள் நான் போட்டதுக்கு அந்த ரீசன். அந்த முயல்கள் ஒரு இருட்டறையில வளர்க்கப்படுது. அதோட முயல்கள்னால வெள்ளை நேரத்துல இருக்கக்கூடிய அந்த வெள்ளை நேரத்துல உள்ள போட்டதும் அந்த இருட்டறையில வளர்த்ததுமே அதோட வெள்ளை நேரத்துல முடிகள் இருக்கக்கூடிய அந்த தோல் கருமையா மாற தொடங்குச்சு. சரிங்களா? இது வந்து ஒரு ஆய்வில் செஞ்சிருப்பாங்க. மனிதர்கள் கிட்ட கூட பாத்தீங்கன்னா மரபு கூறுகள் தீர்மானிக்கப்படுகிற அந்த குணநலங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த ஹைட்டு, பாருங்க அவங்க அப்பா ஒரு ஹைட்டுன்னா அவர் அந்த அளவுக்கு ஹைட்டா இருப்பாங்கன்னா அந்த குணநலங்கள் ஒன்றான உயரம் சூழ்நிலை தாக்கத்தால மாறுதலுக்கு உள்ளாகுது. இப்ப எப்படின்னா இப்ப சென்னை சைடுல பாத்தீங்க அப்படின்னா அவங்களும் ரொம்ப ஷார்ட்டா தான் இருப்பாங்க. அதே ஆப்பிரிக்கா சைடுல பாருங்க ரொம்ப டாலா உயரமா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த சூழ்நிலை தாக்கத்தால சில மாறுதல்களுக்கு உள்ளாகிறத பத்தி கண்டுபிடிச்சாங்க. அப்போ அமெரிக்காவுடைய இந்த கலிபோர்னியா இங்க இருக்கக்கூடியதுல வந்து கலிபோர்னியா கடற்கரையில் பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா அமெரிக்கால இருக்கவங்க மேல ரொம்ப ஹைட்டா இருப்பாங்களா, ஸோ அந்த கலிபோர்னியா கடற்கரை ஓரத்துல பல தலைமுறைகளா வாழ்ந்துட்டு வர்ற சீனர்கள், சீனானாலே ஷார்ட்டா தானே இருப்பாங்க அவங்க. பட் அங்க அமெரிக்கால கலிபோர்னியால அந்த கடற்கரை ஓரத்துல வாழ்ந்துட்டு இருந்த அந்த சீனர்கள் பாத்தீங்கன்னா தங்களுக்கு இடையில மட்டுமே அவங்க குரூப்பு கூடயே இந்த திருமண உறவு வச்சுட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்போ அவங்களுடைய சராசரி உயரம் சீனாவில வாழக்கூடிய அந்த சீனர்களின் சராசரி உயரத்தை விட அதிகமாக இருந்துச்சு. ஸோ அந்த சூழ்நிலை வந்து அவங்களுடைய ஹைட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுது. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன நினைப்போம், மரபால வரக்கூடியதா, அப்ப அவங்க அப்பா அந்த ஹைட்டுக்கு இருக்காருன்னா இவர் அந்த ஹைட்டு தான் இருப்பாரா, இல்ல அவங்க தாத்தா அந்த ஹைட்டுக்கு இருப்பாருன்னா இவர் அந்த ஹைட்டு தான் இருப்பாருன்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அந்த சூழ்நிலை, அந்த பூமியினுடைய அந்த சூழ்நிலை, தட்பவெப்ப சூழ்நிலை, அந்த இதுக்கு ஒரு காரணமா சொல்றோம். அடுத்ததாக மூணாவதா ஓநாய் ஆய்வு. இது நமக்கு ரொம்ப ஃபேமஸா தெரியும் உங்களுக்கு. ஓநாய்களை கடத்தி போய் வளர்க்கப்பட்ட அந்த அமலா கமலா இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அந்த ஆய்வு, அமலா கமலாங்க அந்த ரெண்டு பெண்களை வந்துட்டு அந்த குழந்தையிலே அந்த ஓநாய் கடத்திட்டு போயிருது. அங்க போய் அந்த ஓநாயோட கண்ட்ரோல்ல வளர்றாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மீட்டு கொண்டு வந்து மனித சூழ்நிலைக்கு திரும்புறாங்க. அந்த மனித சூழ்நிலைக்கு திரும்பினதுக்கு அப்புறம் கூட ஓநாய்கள் மாதிரியே நாலு கால்கள்ல அவங்க நடக்கிறதும், அந்த ஒரு உணவு பொட்டலம் கொடுக்குறோம்னா அதை பற்கால அப்படியே கடிச்சு கிழிக்கிறதும், அந்த ஓநாய் என்ன செய்யுமோ அதே மாதிரி தான் அவங்க செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த சூழ்நிலையை வச்சு அவங்க சொல்றாங்க. 2 வயசு இருக்கிற அமலா வந்து சீக்கிரமா மறிக்க 9 வயசு இருக்கக்கூடிய கமலா மட்டும் ஹாஸ்பிட்டல் சிகிச்சை எடுத்துட்டு சில பயிற்சிகள் மூலமா மனிதர்கள் மாதிரி நடக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து அது ஒரு ஆய்வை நம்ம பார்த்துருப்போம். ஓநாய் அமலா கமலாங்கிறது நமக்கு ரொம்ப ஃபேமஸா நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதுலயே வந்து இந்த சம்பவம் மனித ஆளுமை வளர்ச்சிக்கு, அதாவது வளர்ச்சிக்கு, ஆளுமை வளர்ச்சிக்கு சமூக கலாச்சார சூழ்நிலை எந்த அளவுக்கு இன்றியமையாது அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம பார்க்கலாம். இப்ப அடுத்து பாருங்க, அயோவா பல்கலைக்கழகத்துல அங்க இருக்கிற கண்டென்ட் நம்ம பார்க்கலாம். அயோவா பல்கலைக்கழக சோதனையில ஒரே மரபு இருக்கிற ஒரு கரு இரட்டையர்கள்ல ஒருத்தருக்கு நர்சரி பள்ளி கல்வி கொடுத்தாங்க. இப்ப அந்த ரெண்டு பேரை ஒரு கரு இருக்கக்கூடிய அந்த இரட்டையர்களை ஒருத்தர் இழுத்து ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. இன்னொரு குழந்தைக்கு அந்த மாதிரி எந்த பயிற்சியும் கொடுக்கல. அந்த படிச்சு பயிற்சி பெற்ற அந்த குழந்தையே கல்வி அடைவுல தேர்ச்சி அடைஞ்சது, ரொம்பவும் பெரிய அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் ஸ்டார்டிங்ல அந்த மோட்டிவேஷன் வீடியோ நான் சொல்லியிருப்பேன். எந்த நாளும் நம்ம படிச்சுட்டு அந்த பயிற்சியை நம்ம போராட்ட குணத்தோட நம்ம படிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ அந்த பயிற்சி கொடுத்த அந்த குழந்தை நல்ல டேலண்டா படிச்சு பெரிய அளவுக்கு வந்தது. பயிற்சி கொடுக்காத அந்த அதே மாதிரி அந்த என்ன சொல்றது, பயிற்சி கொடுக்காத அந்த குழந்தை வந்து தேமனு என்ன சொல்றது ஜடமா இருந்து இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குறவர் இன அந்த குழந்தைகள் இருக்கு பாருங்க, அந்த இன குழந்தைகள் மேல நடத்தின அந்த சோதனைகள் மூலமா நுண்ணறிவுக்கும் சமூக கலாச்சார சூழ்நிலைக்கும் அந்த சூழ்நிலைக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த நேரடி தொடர்பை வந்து வெளிப்பட்டிருக்கும், அதை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக ஸ்ரீபட், இவன் இந்த ஸ்ரீபட் அந்த பேரை பார்த்தாலே வெளிநாட்டுக்காரன் தெரியும். அந்த மேலை நாட்டு அறிஞர்களும் இந்தியாவில டெல்லியை சேர்ந்த சங்கர் அப்படிங்கிறவரும் நடத்தின ஆய்வுகள், அதாவது இளம் குற்றவாளிகளுக்கும் அவங்க வளர்ந்த சூழ்நிலைகளுக்கும் இருக்கிற நேரடியான ஒரு தொடர்பை வந்து அவங்க சொல்றாங்க. இப்ப பாருங்க, ஒரு குற்றவாளி உருவாகிறான்னா அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத இவங்க சொல்ல வராங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஏழ்மையான, அதாவது ரொம்ப ஏழ்மையா இருக்கிறவங்க, அதே மாதிரி பெற்றோர்கள் பிரிஞ்சு இருக்கக்கூடிய, இல்லைன்னா ஒரு பெற்றோரை இழந்த நிலையில இருக்கக்கூடிய சூழ்நிலை, இவங்க வந்து பாத்தீங்கன்னா சமூக விரோதிகளை அதே மாதிரி பாத்தீங்கன்னா கிரிமினல்ஸ்னால இருப்பாங்க பாருங்க, அந்த அந்த சமூக விரோதிகளை உறவினர்களா வச்சிருப்பாங்க அல்லது உறுப்பினர்களா அந்த குடும்பங்கள் இருக்கும். சரிங்களா? சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சோதனைகளையும் ஆய்வு செஞ்சு பார்த்தாங்க. அதாவது குற்றவாளிகள் எப்படி உருவாகணும்னா அந்த மாதிரி அந்த என்ன சொல்றது கிரிமினல்ஸுக்கு நடுவுல அவங்க வாழ்ந்துட்டு வருவாங்க. முடிவா எல்லா ஆய்வுகளையும் விருப்பு வெறுப்பு இல்லாம ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாங்க அப்படின்னா ஒரே ஒரு உண்மை மட்டும் தெரியுது. மரபு சூழ்நிலை இதோட தாக்கம் பிரிச்சு பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்னா கலந்துருக்கிறத நம்ம பார்க்கலாம். என்னதான் மரபு அளவுல அவங்க ரொம்ப டேலண்டான ஆட்களாக இருந்தாலும் வளர்ற சூழ்நிலை குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கிரிமினல் சூழ்நிலையில வளர்ந்தாங்க அப்படின்னா அவங்களும் கிரிமினலா மாறிடுறாங்க. சோ என்னதான் மரபுல கொஞ்சம் குறைபாடா இருந்தாலும் சூழ்நிலை நல்லா இருந்தாலும் அவங்க தன்னை தேத்திக்கிறாங்க. சோ ஒரு மனிதனுடைய அடிப்படை குணங்களை தீர்மானிக்கிறது மரபு கூறுகள் தான். அதை நல்ல பிரகாசமா மலர செஞ்சு முழுமையாக்குறது சூழ்நிலைகள் தான். அதனால மனிதனுடைய வளர்ச்சியும் முன்னேற்றமும் மரபு சூழ்நிலை இதுகளுடைய கூட்டு தாக்கத்தால உருவானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால மரபா சூழ்நிலையா அப்படிங்கிற வாதம் அர்த்தம் இல்லாதது. மரபும் சூழ்நிலையும் அப்படிங்கிறது சரியான நிலைப்பாடு. இந்த கல்வியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தகவல் கொடுத்துருப்பாங்க. கல்வியில் மரபு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலது கொடுத்துருப்பாங்க. இது ஒன்று ரொம்ப முக்கியமானது. அதாவது 60 வருடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை மரபு காரணிகளால தான் தீர்மானிச்சு சில குறிப்பிட்ட திறன்கள் பண்புகள் இருந்தாலும் அந்த திறன்கள் வெளிப்படுறதுக்கு சாதகமான சூழ்நிலை வேணும் இல்லைங்களா? சோ மரபோட செல்வாக்கும் மரபோட பங்கும் குழந்தை பிறந்த உடனே முடிஞ்சிருது, அவ்வளவுதான். அந்த பிறந்த உடனே அந்த மரபுகள் அந்த ஜீன்கள் வெளியே வந்துருது. அதனால மரபோட பங்கு எல்லைக்குள்ள அமைஞ்சிருது. இருந்தாலும் மரபோட குணங்களே ஒருத்தருடைய வளர்ச்சி பருவத்துல ஏற்படக்கூடிய அந்த வளர்ச்சிக்கு அடிப்படையா வித்தா இருக்கு, ஒரு விதையா தான் இருக்கு. ஆனா சூழ்நிலை அப்படிங்கிறது பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் அவங்ககிட்ட ஏற்படக்கூடிய அந்த வளர்ச்சிக்கும் அந்த நடத்தைகளுக்கும் காரணமா அமையுது இல்லைங்களா? சோ அதனால சூழ்நிலை ஏறக்குறைய ஒருத்தங்கிட்ட 60 வருஷத்துக்கு மேல அது பாருங்க, மரபு வந்து அவங்க பிறந்த உடனே ஒரு முடிஞ்சிருக்கு. ஆனா சூழ்நிலை வந்து 60 வருஷத்துக்கு மேல அவனுடைய வளர்ச்சியை தூண்டுற வகையில அமைஞ்சிருக்கு. அதனால சூழ்நிலையோட பங்கு ரொம்பவே அதிகம். அதனால அதிகமான நுண்ணறிவு, இப்ப பாருங்க ஆசிரியர் மாணவர்களுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் பாருங்க, அதிகமான நுண்ணறிவு மரபு கூறுகளுடைய பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை, புல உணர்வு தூண்டல்கள் கம்மியா இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதோட நுண்ணறிவும் கம்மியா தான் இருக்கும் இல்லைங்களா? அதனால குழந்தைகளோட வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி சிறப்பான சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டியது பெற்றோர்கள் ஆசிரியர்களுடைய கடமை. அதனாலதான் அவங்க குடும்பம் பள்ளி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமான ஒரு இதா இருக்கு. ஸோ ஒரு குழந்தையோட மரபு காரணிகள் ஸ்கூல் டீச்சர்ஸ் இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு இடையில இல்லை, அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை. ஆனா சூழ்நிலையால ஏற்படக்கூடிய தாக்கத்தை கட்டுப்படுத்தி அல்லது அந்த முறைப்படுத்தி அதை மாணவர்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்த ஆற்றல் பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கு. ஸோ ஒவ்வொரு மாணவனுடைய உள்ளார்ந்த அந்த அந்த ஆற்றல்களை வந்துட்டு அந்த அவங்களுடைய திறன்களை அந்த திறமைகளை வந்து முழுமையா வெளிப்படுத்தி அதிகரிக்க செய்கிறதுக்கு அந்த ஆசிரியருடைய முயற்சி எடுக்கணும். அவங்க வந்து ஆசிரியருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியமானது நம்ம சொல்றோம். ஸோ ஒரு ஆசிரியருடைய எல்லா முயற்சிகளும் பலனளிக்காம பலன் அளிக்காம மாணவன் குறிப்பிட்ட திறன்ல அல்லது பண்புல பின்தங்கி இருந்தா அந்த மாணவனுடைய அந்த குறிப்பிட்ட திறனை தீர்மானிக்கிற மரபு கூறு கம்மியான அளவிலேயே இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் அந்த டீச்சர்ஸ் வந்து தெரிஞ்சுட்டு தன்னை சமாதானப்படுத்திட்டு அந்த அந்த குழந்தை அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட் பண்ணணும். ஸோ முயற்சிகள் மட்டும் எடுக்கிறது ஆசிரியருடைய குறிக்கோளா இருக்கணும். உயிரியல் மரபுக்கும் சமூக மரபுக்கும் இடையில இருக்கக்கூடிய சில வேறுபாடுகள் அப்படிங்கிறது நம்ம ஒரு முக்கியமா நம்ம பார்க்க முடியும். இதுல என்ன சொல்றோம் அப்படின்னா, உயிரியல் மரபு கூறுகள் பெற்றோர்கள் கிட்ட இருந்து குழந்தைகளுக்கு ஜீன்கள் வழியாக தானாக கடத்தப்படுது. ஆனால் சமூக மரபு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூக சூழ்நிலை வாழ்ந்து வாழ்ந்து கத்துக்கிட்டா மட்டும்தான் அதை அதனால அந்த குழந்தையால பெற முடியும் இல்லைங்களா? ஸோ ஒரு குழந்தையோட சமூக மரபு அப்படிங்கிறது அந்த குழந்தை பிறந்து வளர்ந்த அந்த சமூக கலாச்சாரத்தை குறிக்குது. உதாரணத்துக்கு ஒரு தமிழ் சமுதாயத்தில் பிறந்த குழந்தை அந்த சமூகத்தோட சமுதாயத்தோட அந்த மரபு கூறுகள்னு சொல்லப்படக்கூடிய அந்த மொழி, நடை, உடை, பாவனை, இந்த சாப்பிடுற அந்த முறை அப்படின்னு இந்த மாதிரி எல்லாமே அந்த வாழும் முறையையும், புரியுதுங்களா, நம்பிக்கைகள், மதிப்புகள், பழக்க வழக்கங்கள், இந்த சட்டத்திட்டங்கள், அதே மாதிரி சடங்குகள் அப்படின்னு எல்லாத்தையும் தன்னுடைய முயற்சியால கத்துக்க வேண்டியது இருக்கு. அந்த சூழ்நிலையை வச்சு அந்த குழந்தை தான் கத்துக்கணும். இப்படியாக ஒரு மரபை அந்த குழந்தை தன்னுடையதாக்கிக்கிறதுக்காக அந்த முறைக்கு பேர் பார்த்தீங்கன்னா சமூக நெறிப்படுத்துதல் அப்படின்னு பேர். இது எக்ஸாம்ல கேள்வியா கேட்பாங்க, ரொம்ப முக்கியமான. இப்பதான் நான் சொன்ன ஒரு விஷயம், அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய தமிழ் குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தைக்கு பிறப்பாலேயே தாய்மொழியுடைய தமிழ் வந்துடாது. அது தன்னோட முயற்சியால தான் தமிழ் மொழியை கத்துக்கணும். அதுக்கான சமூக பண்பாட்டு சூழல், அந்த சமூக பண்பாட்டு சூழல் கிடைச்சா மட்டும்தான் இது சாத்தியமாகும். இல்லைன்னா பிறப்பால தமிழ் குழந்தையா இருந்தாலும் சமூக மரபால அது அமெரிக்க கலாச்சாரத்தை அது உள்ள உட்கிரகிச்சுக்கும் இல்லைங்களா? சோ அதனால உயிரியல் மரபு அப்படிங்கிறது பிறப்பால தானாக அமைகிறது. ஆனா சமூக மரபு அப்படிங்கிறது பிறந்ததுக்கு அப்புறம் கத்துக்கிறதுல வர்றது. பள்ளியும் ஆசிரியர்களும் ஒரு குழந்தையோட உயிரியல் மரபை மாற்ற முடியாது. ஆனா அந்த குழந்தை சமூக மரபை முழுசா அடையிறதுக்கு உதவ முடியும். ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட். இந்த டைட்டில்ஸ் நமக்கு இந்த சைக்காலஜியில் மூணாவது கிளாஸ் நம்ம கொண்டு வந்துட்டோம். ஏன் ரெண்டாவது கிளாஸா, அடுத்தடுத்த கிளாஸஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். So totally A to Z உள்ள சைக்காலஜியில் என்ன இருக்குங்கிறத நம்ம அலசி இருக்கணும். ஏன்னா BEO பார்த்தீங்கன்னா இதுலேருந்தே 30 கேள்விகள் கேட்கறாங்க, மீதி எல்லாம் கூட தான் பார்த்தீங்கன்னா மற்ற சப்ஜெக்ட்ல கேட்கறாங்க. அதனால இந்த சைக்காலஜிக்கு அதிக முக்கியத்துவம் தருவோம். சின்ன சின்ன டாப்பிக்கா, சின்ன சின்ன என்ன அதுக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை கண்டென்ட்டும் நம்ம வீடியோவை ஒன்று போட்டுருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.